பலனற்ற திராட்சை செடி.
சரி, முதல்ல இஸ்ரவேல் எப்படிப்பட்டவன்? பூத்து குலுங்குறவன், மறுரூபமாக்கப்பட்டவன். இஸ்ரவேல் என்றால் மறுரூபமாக்கப்பட்டவன், நீங்க சொல்ற மாதிரி பூத்து குலுங்குறவன். ஆனா இந்த இஸ்ரவேல் இந்த இப்ப எப்படி இருக்கிறானாமா?
பலனற்ற திராட்சை செடி.
பலனற்று போயிருச்சு. கர்த்தர் ஒவ்வொரு வருஷமும் நினைக்கிறார், இந்த வருஷம் நீ எழும்பிடுவே, இந்த வருஷம் எனக்கு கனி கொடுப்ப, இந்த வருஷம் எனக்கு சாட்சியா இருப்ப, இந்த வருஷம் நீ எழுந்து பிரகாசிப்ப அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் அவர் எதிர்பார்க்கிறாரு. நீ என்ன செய்யலையாமா? கனி கொடுக்கல. நீ கனி கொடுப்பேன்னு சொல்லிதான் உனக்கு நாட்டுன, தண்ணீர் பாய்ச்சின, எருவு போட்ட, உனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்ச. ஆனா இன்னும் நீ எப்படி இருக்கிற? பலனற்ற திராட்சை செடி ஒண்ணு. அப்படியே பலன் கொடுத்தாலும் என்ன செய்யுங்க? எனக்கு தனக்கு தானே. எப்படியாமா? ஆமா, தறி ஓட்டுறவங்க என்ன செய்வாங்க? தனக்கு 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 தனக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆமா, இன்னொன்னு சொல்லுவாங்க, என் மனைவிக்கு என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு எனக்கு என் பிள்ளைக்கு. அதான் தனக்குத்தானே, தனக்குத்தானே. இந்த சின்ன பிள்ளைகளை ஜெபம் பண்ண சொல்லுங்க, ஆண்டவரே எங்க அம்மா ஆசீர்வாதி, எங்க அப்பா ஆசீர்வாதி, என்னை ஆசீர்வாதி, எனக்கு சோறு தாரும், ஆமேன். அவ்வளவுதான் உங்க ஜெபம். தனக்குத்தானே. இல்ல மகளே, இல்ல இல்ல. ஒருவருடைய பாரத்தை ஒருவர் ஏற்று கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவதே தேவன் நமக்கு கொடுத்த பெரிய கடமை, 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 கடமை. தேவன் நமக்கு நியமித்திருக்கிற பாதையை உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவிக்க தேவனால் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லாமா? இவங்க இப்பவே மைக்கு பிடிக்க ஆசை. சரி, கர்த்தர் நல்லவர், ஆமேன் என்று சொல்லாமா? சரி, இப்ப எப்படியாமா? பலனற்ற திராட்சை செடி ஒண்ணு ஒண்ணுமாமா? தனக்கு தானே. சொல்லுங்க, தனக்கு தானே. அப்ப இதெல்லாம் யாருக்குள்ள இருக்குது? யாருக்குள்ள இருக்குது? எனக்கு குட்டுமா, தேங்க்யூமா. சொல்லுங்க, எனக்குள்ள இருக்குது. சொல்லுங்க, எனக்குள்ள இருக்குது. இதெல்லாம் எனக்குள்ள வீக்னஸ் இருக்கு. ஆனா நான் யாரு? இஸ்ரவேல். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை. எனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை மகளே. ஆனா நீ இன்னும் ஒரு சில விக்கிரகங்களை அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே தியானிப்போமா? அப்படியே எனக்குள்ள ஒரு சில